வருடம் முழுதும் வரும் பன்னெண்டு அமாவாசைகளில் முக்கியமாக கருதப்படுவது ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை தான். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி சூரியன் நகரக்கூடிய ஆடி முதல் மார்கழி வரையான காலகட்டத்தை தட்சிணாயனம் என கூறுவர். மழைக்கால தொடக்கமாக வரும் இக்காலகட்டம் பொதுவாக இறை மற்றும் நீத்தார் வழிபாட்டுக்கு உகந்ததாகவே கருதப்படுகிறது. அதனால்தான் ஆடி அமாவாசை நாளும் முக்கியத்துவம் பெறுகிறது. அமா ஒன்றாக அருகில் இருத்தி வாஸ் வசிப்பது. அன்றைய தினம் நாம் அளிக்கும் உபச்சாரங்களை முன்னோர் எதிர்நோக்கி நம் வீட்டில் முன்பாக காத்திருந்து அவற்றை ஏற்றி கொண்டு ஆசி வழங்குவர் என்பது நம்பிக்கை. மற்றொன்று சூரிய சந்திரர்கள் நேர்கோட்டில் இணைந்து மாமதி மறைந்திருப்பது என்பதாகும். ஆடி அமாவாசை ஏன் முக்கியம்? நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ருதோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக மிகச்சிறந்த நாள்தான் ஆடி அமாவாசை. இந்நாளில் முன்னோரை வணங்குவதால் திருமணம், குழந்தை பேறு உள்பட நம்முடைய வீட்டில் தாமதப்படும் சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும். முன்னோரின் ஆசி பூரணமாக கிடைக்கும் என்பது ஐதீகம். நம்மால் இயன்றளவு சிறந்த முறையில் ஸ்ரத்தையோடு முன்னோர்களை வழிபட்டால் நீண்ட ஆயுள், நல்ல வாரிசுகள், புகழ், செல்வம் நிறைந்த தானியங்கள் உள்பட பதினாறு பேர்களும் பெற்று வாழ்வாங்கு வாழலாம் என்பது ஜாபாலி மகரிஷியின் வாக்கு. ஓடிப்போனவனுக்கு ஆடி அமாவாசை, தடுமாறி போனவனுக்கு தை அமாவாசை, மறந்து போனவனுக்கு மாலை அமாவாசை என்று வழக்கு உண்டு. அதன்படி மறக்கவியலாத மற்றும் மறந்து போன நம் முன்னோர்களை வணங்கி அவர்களை மகிழ்விக்கும் பொருட்டு எள்ளும் நீரும் தந்து பூஜை செய்து முக்கியமாக வறியோர்க்கு அன்னதானம் அளித்து எடுத்த ஜென்மம் கடைத்தேற முற்படுவது அவசியம். பித்ருலோகத்தில் தங்கியிருக்கும் நமது மூதாதையர்கள் மறுபிறவியில் எடுக்கையில் அச்சமயம் நாம் அளிக்கும் பொருள் அவர்களுக்கு பிரியமான உணவில் வடிவமைப்புக்கு பித்ரு தேவதைகளாக மாற்றப்படும். பிறகு முறையானவர்களுக்கு போய் சேர்ந்துவிடும் என்பது காஞ்சி பரமாச்சாரியாரின் விளக்கம். பித்ரு உலகில் உலாவும் நம் மூதாதையர்கள் தர்மராஜனின் அனுமதியுடன் ஆடி அமாவாசை என்று பூமிக்கு திரும்பி வருவதாகவும் பின்னர் புரட்டாசி மாதம் மாலை அமாவாசை வரை நம்முடன் மானசீகமாக இருப்பதாகவும் சொல்வர். உத்தராயணம் காலகட்டத்தில் வரக்கூடிய தை அமாவாசை நாளில் அவர்கள் நம்மை ஆசீர்வதித்துவிட்டு மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக ஐதீகம். எனவே ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலை அமாவாசை ஆகிய மூன்று நாட்களிலும் முறையாக திதி கொடுத்து முன்னோரை மகிழ்வித்தால் இருபத்தோரு தலைமுறைகளாக தொடரும் சகல தோஷங்களும் நீங்கி நன்மை பயக்கும் என்பது நம்பிக்கை. ஒருவன் தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு மட்டும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வ ஏற்றுக்கொள்வதில்லை என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். எனவே பித்ரு தர்ப்பணம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். முன்னோர் வழிபாடு. தாய் தந்தையர் இறந்த தேதி தெரியாதவர்கள் ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை என்று திதி கொடுக்கலாம். இது வட்டார பேச்சு வழக்கில் முன்னோருக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வடையும் உண்டு. ஆடி அமாவாசை நாம் செய்யக்கூடியது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ருதோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக மிக சிறந்த நாள்தான் ஆடி அமாவாசை. இந்நாளில் முன்னோரை வணங்கி திருமணம், குழந்தை பேறு, நம்முடைய வீட்டில் தாமதப்படும் சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெற அவர்களின் ஆசியை நாம் பெறுவோமாக. அமாவாசை தானத்தில் முன்னோர்கள் நினைத்து நாம் அவர்களை வணங்கி ஆசி பெறுவோம். வாழ்க வளமுடன். நீங்கள் உங்கள் முன்னோர்கள் நினைத்து அவர்களுக்கு உரிய சிரத்தையாக அந்த சிரார்த்த திதியை நாளை கொண்டு கொடுங்கள். எல்லோருக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.
धान्यं धनं पशुं बहुपुत्र लाभं शतसंवत्सरं दीर्घमायुः शतमानं भवति शतायुः पुरुषस्येवेन्द्रिये प्रतितिष्ठति। अलर्मेल मंगा पद्मावती गोदानायिका समेत श्रीनिवास स्वामी दिव्य संपूर्ण अनुग्रह प्रसाद सिद्धिरस्तु।
तथास्तु।
राज्याधिकार योग्यता सिद्धिरस्तु।
तथास्तु।
उत्तरोत्तराभिवृद्धिरस्तु।
तथास्तु। सत्याः सन्त्वयजमानस्य।
सन्त्वयजमानस्य कामाः।